அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த பத்மாவதி தாயார் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அன்னையின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கமலத்திலே அமர்ந்துள்ள பத்மாவதி தாயாரை கனிவுடனே பணிபவர்க்கு குவித்திடுவாள் சீரை. கமலத்திலே அமர்ந்துள்ள பத்மாவதி தாயாரை கனிவுடனே பணிபவர்க்கு குவித்திடுவாள் சீரை. சுமங்கலியாய் நம்மை அவள் வாழ வைத்திடுவாள், சுபிட்சமதை நம்மனையில் சூழ வைத்திடுவாள். சுமங்கலியாய் நம்மை அவள் வாழ வைத்திடுவாள், சுபிட்சமதை நம்மனையில் சூழ வைத்திடுவாள். கமலத்திலே அமர்ந்துள்ள பத்மாவதி தாயாரை கனிவுடனே பணிபவர்க்கு குவித்திடுவாள் சீரை. விமலிக்கு நாம் விதவிதமாய் ஆபரணம் சூட்டுவோம், வித்தகியை புகழ்ந்து பக்தி கானங்களை மீட்டுவோம். விமலிக்கு நாம் விதவிதமாய் ஆபரணம் சூட்டுவோம், வித்தகியை புகழ்ந்து பக்தி கானங்களை மீட்டுவோம். யம பயத்தை போக்கும் தாய்க்கு அமுதும் தேனும் ஊட்டுவோம். யம பயத்தை போக்கும் தாய்க்கு அமுதும் தேனும் ஊட்டுவோம். ஏகலோகன் பத்மநாபன் துணைவியை பாராட்டுவோம். ஏகலோகன் பத்மநாபன் துணைவியை பாராட்டுவோம். கமலத்திலே அமர்ந்துள்ள பத்மாவதி தாயாரை கனிவுடனே பணிபவர்க்கு குவித்திடுவாள் சீரை. சுமங்கலியாய் நம்மையவள் வாழ வைத்திடுவாள், சுபிட்சமதை நம்மனையில் சூழ வைத்திடுவாள். சுமங்கலியாய் நம்மையவள் வாழ வைத்திடுவாள், சுபிட்சமதை நம்மனையில் சூழ வைத்திடுவாள். கமலத்திலே அமர்ந்துள்ள பத்மாவதி தாயாரை பணிவுடனே பணிபவர்க்கு குவித்திடுவாள் சீரை. நன்றி, வணக்கம்.